ஹாய், ஹலோ, வணக்கம். Welcome back to our channel. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறீங்கன்னா, ஒரு குக்கிங் வீடியோ தான் பார்க்க போகிறீங்க. ஆக்சுவலி இது வந்து எங்கள் வீட்டில், ஆக்சுவலி எங்கள் வீட்டில் மீன்ஸ் எங்கள் அம்மா வீட்டில் எடுத்தது. நாங்கள் தீபாவளி முடித்து பொங்கல் தான் போயிருந்தோம். ஒரு த்ரீ மந்த்ஸ் கேப் ஆயிடுச்சு. ஸோ பாப்பாவை ரொம்ப பார்க்கணும்னு அவங்க ரொம்ப ஆசைப்பட்டுகிட்டே இருந்தாங்க. ஸோ அதனால் வந்து பொங்கல் முடிச்சுட்டு, வீட்டு பொங்கல் முடிச்சுட்டு நாங்கள் அன்றைக்கி ஈவினிங் போயிருந்தோம். அப்போ எடுத்தது தான் இந்த ச குக்கிங் வீடியோஸ். ஸோ மார்னிங் வெள்ளனவே சீக்கிரமே போகணும், ஊரில் பொங்க வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் சீக்கிரமே கிளம்பிட்டோம். பட் அம்மாவுக்கு வந்து அனுப்ப வந்த வந்து அனுப்புறதுக்கு வந்து இஷ்டம் இல்லை. சமைச்சு காலையிலே சமைச்சு கொடுத்துட்டு அனுப்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து காலையிலே போய்ட்டு நம்ம தோட்டத்தில் வந்து கோழியெல்லாம் வளர்க்குறோம். ஸோ அங்கேருந்து அப்பா வந்து ஒரு கோழி பிடிச்சிட்டு வந்துட்டாங்க. உண்மையிலே சென்னையில் சாப்பிட்றதுக்கும் நம்ம ஊரில் சாப்பிட்றதுக்கும் ரொம்ப டிஃப்ரெண்ட்டு, ரொம்ப டிஃப்ரெண்ட்டு. அதோட டேஸ்ட் வைஸ் வந்து ரொம்ப டிஃப்ரெண்ட்டு. இங்கேருந்து தான் நாட்டுக்கோழியெல்லாம் வாங்குகிறோம். பட் வந்து இதோட டேஸ்ட் வந்து வேறு மாதிரி இருக்குது. நான் பட் நம்ம ஊரில் சாப்பிடும்போது அது வந்து ஒரு வேறு லெவல் தான். ஸோ காலையிலே வந்து சமையல் ஆரம்பிச்சிட்டாங்க. ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. ஏன் அப்படின்னா அம்மா வந்து ரொம்ப சிம்பிளாக செய்வாங்க. எந்த ஒரு மசாலா அது இது எதுவுமே இல்லை. வெரி சிம்பிள், ரொம்ப சிம்பிளாக செய்வாங்க. பட் டேஸ்ட்டு வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். உண்மையிலே அன்றைக்கி நான் வந்து நல்லா சாப்பிட்டேன். ரொம்ப நாள் கழித்து அந்த ஒரு நாட்டுக்கோழியோட டேஸ்ட் இருக்கும் பார்த்தீங்களா? ஸோ அது வந்து நான் ஃபீல் பண்ணி ரொம்ப நல்லா சாப்பிட்டோம். காலையில் ஒரு எட்டு மணிக்கெல்லாம் சாப்பிட ஸ்டார்ட் பண்ணிட்டோம். ஸோ எப்படி பண்ணாங்க அப்படின்னு நான் கா சொல்கிறேன் பாருங்கள். ரொம்ப சிம்பிள். ஃபஸ்ட்டு வந்து எண்ணெய் ஊற்றிக்கிட்டாங்க. எண்ணெய் ஊற்றிட்டு நல்லா வெங்காயம், சின்ன வெங்காயத்தை வந்து நல்லா நச்சு வச்சுக்கிட்டாங்க. ஸோ ஃபஸ்ட்டு ஸ்பைசஸ்லாம் போட்டு சின்ன சின்ன வெங்காயத்தெல்லாம் நல்லா நச்சு அதில் போட்டு கருவேப்பிலை இதெல்லாம் போட்டு நல்லா கல் உப்பு போட்டு நல்லா வதக்கிக்கிட்டாங்க. ஸோ வதக்குனதுக்கப்புறம் என்ன பண்ணாங்கன்னா, நல்லா இஞ்சி பூண்டுமே வந்து பேஸ்ட்டாலாம் அரைக்கல, நல்லா நச்சு நச்சு போட்டு அதே நல்லா வதக்கியாச்சு. ஸோ வதக்குனதுக்கப்புறம் மஞ்சத்தூள் போட்டு கறியையும் போட்டு அப்புறம் இன்னும் கொஞ்சம் சால்ட் போட்டுக்கிட்டாங்க. ஸோ சால்ட்டு போட்டு அதையும் நல்லா வதக்கி விட்டு அது மேலே தக்காளியை போட்டு அப்படியே க்ளோஸ் பண்ணி வச்சாச்சு. ஸோ அது நல்லா வெந்ததுக்கப்புறம் தனியா பவுட்ரு ஒரு த்ரீ ஸ்பூன் போட்டாங்க. சில்லி பவுட்ரு வந்து ஒரு டூ ஸ்பூன், ஒன் ஸ்பூன் தான் போட்டாங்க. ஏன்னா இது வந்து நல்லா தண்ணி குழம்பு வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒன் ஸ்பூன் போட்டாங்க. அதையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு சுடுதண்ணி காய வச்சுக்கிட்டாங்க. ஸோ கா அந்த தண்ணியை தான் ஊற்றுறாங்க. காய வச்ச தண்ணியை ஊற்றி நல்லா கொதிக்க விட்டாச்சு. ஸோ கொதிக்க விட்டு லாஸ்ட்டாக இறக்குனா உண்மையிலேயே அவ்வளோ டேஸ்ட்டுங்க. எதுவுமே சேர்க்கல, ரொம்ப சிம்பிள், ஒன்றுமே சேர்க்கவே இல்லை. பட் வந்து அவ்வளோ ஒரு டேஸ்ட். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம குழந்தைங்களுக்காண்டி நம்மளுக்கு பிடிச்சவங்களுக்காண்டி சமைக்கும்போது அது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும்ல. ஸோ அதே.